அண்ணாத்தே அண்ணாத்தே நம்ம பிரபாஸே அண்ணாத்தே அண்ணாத்தே வராரே, சும்மா தர தத்தரிலி வராரே, சும்மா தாறு மாறா வராரே, டக்கரை தான் வந்தாரே, சும்மா தோழரெல்லாம் தெரிச்சு ஓடணும் பாரு, எங்க அண்ணன் மாசு என்ட்ரி கொடுத்தாரு பாரு. அந்த டோல் பசங்களுக்கு தோல் உரிக்கிற மாதிரி கொடு இறக்குனாரு நம்ம படத்தை. கல்கி டீமுக்கு வணக்கம், அந்த கல்கி டீமுக்கும் நன்றி. நம்ம நாகஸ்வின் சாருக்கு ப்ரோ, ஓ என்ன பண்ணி வச்சுருக்கீங்க ப்ரோ, நம்ம தலையை தலை தூக்க நிமிர வச்சிட்டீங்களே ப்ரோ. பிரபாஸ் அண்ணாவை அமிதாப் பச்சனுக்கும் நன்றி, இந்த கமல் சாருக்கும் நன்றி. சும்மா மாதம் வந்து க மாஸ் ஃபுல்லாக பவரை காட்டிட்டு போயிட்டாரு. இப்போ அடுத்த ஆட்டம் ஆரம்பிக்க போகிறாரு நம்ம ஆண்டவர் ஆலவார் ஆண்டவர் பிரபாஸ் அண்ணனுக்கு சும்மா கலக்கிட்ட போனால் நாகஸ்வின். நம்ம music director Santhosh Narayan sir பிச்சு உதறிட்டீங்க சார். நம்ம அண்ணாக்கு சப்போர்ட் பண்ணி வந்து இறங்கிட்டீங்க சார். அடுத்த பாட்டு இதோட நம்ம எதிர்பார்க்குறோம் சார். லைக் பண்ணி ஷேர்.